ஜெகன்மோகன் ரெட்டியோட வெற்றிக்கு முக்கிய காரணமே வந்து அந்த நடைபயணம், இந்த பாத யாத்திரை பயணம் பண்ணாருங்களா, அது மாதிரி ஒருவேளை விஜய் எலெக்ஷன் நெருக்கத்தில் அது மாதிரி வந்து பாத யாத்திரை கிளம்புவாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது. எனக்கு அப்படி கிளம்புனா தான் வந்து நீங்கள் பட்டி தொட்டி இருக்கிற அத்தனை மக்களையும் மீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்படி புறப்படும் பொழுது கடும் எதிர்ப்பு, நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, அது மாதிரி பலவிதமான எதிர்ப்பு வரும். அதையெல்லாம் எப்படி விஜய் சமாளிக்க போகிறாருன்னு தெரியல.
ஏன்னா மத்தியில் வந்து பாஜக ஆண்டுட்டு இருக்காங்க, இங்கே மாநிலத்தில் வந்து திமுக, ஆமாம் இப்போ அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்குது. இந்நிலையில் புதுசாக வந்து விஜய் உள்ள என்ட்ரி ஆகும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து அரசியல் ரீதியாக பல அழுத்தங்கள் வந்து தரப்படும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு மாஸ்டர் பட ஷூட்டிங் அப்போ அந்த ஐடி ரைட்லாம் போச்சு. ஸோ இந்த மாதிரியான அரசியல் அழுத்தங்கள்லாம் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற அளவுக்கு விஜய் வந்து தயாராக இருக்காரா சார்?
ஆமாம், தயாராக இருக்கிறதுக்கு தான் இப்போ வந்து வந்துட்டார். வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நாம் என்ன தான் அடிச்சுக்கினாலும் பிடிச்சிக்கினாலும் வந்து நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த அரசியல் கட்சிங்களாம் புதுசாக ஒருத்தரை உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதில் புதுசாக ஒருத்தர் உள்ளே வராருன்னா ஒட்டுமொத்தமாக இவங்க எல்லாரும் வந்து எதிர்ப்பாங்க. இதையெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும். அதை எப்படி எதிர்கொள்வார்? ஒருவேளை இவங்க என்னென்னா விஜயை போய் சீண்டிட்டா அது அவருக்கு ப்ளஸ்ஸாக மாறிட்ட போகுது அப்படின்றதுக்காக அவங்க டச் பண்ணாமல் இருக்காங்க, டச் பண்ணவும் மாட்டாங்க. இப்படி ரெண்டு விதமாக இருக்குது வந்து. இது எல்லாம் தாண்டி விஜய் வந்து பொதுவாகவே அவர் வந்து மீடியா முன்னாடி அவ்வளோவா பேசாதவர், மக்களை போய் எங்கே சந்திக்க போகிறாரு? அவருடைய ஆடியோ லான்ச்சே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனியார் கல்லூரியில் தான் நடத்திப்பார். இப்போ தான் சமீபத்தில் நேரு இண்டியோ ஸ்டுடியோவில் நடத்தினார். இவர் எப்படி வந்து ஒரு பொது மேடையில் பேச போகிறாரு, ஒரு திருமண கூட்டத்தில் எப்படி பேச போகிறாரு அப்படின்னு விமர்சிக்க போகிறாரு.
எதிர்கட்சி தலைவராக எப்படி விமர்சிக்க போறாரு?
இப்போ கட்சின்னு ஆரம்பித்தா கட்சிக்கு ஒரு பேர் வைக்கணும், அதுக்கு கொள்கைகள் ரெடி பண்ணணும். அப்புறம் சின்ன வந்து அதுக்கு சின்ன முதல்ல வந்து அரசாங்கம் தான் தேர்தல் ஆணையம் தான் கொடுப்பாங்க. அப்புறம் ஓரளவுக்கு பெரும் வாக்கு வந்த பிறகு சின்னத்தை இவங்களே கோரலாம். அந்த மாதிரியான அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் இருக்குது. இதற்கான நகர்வெல்லாம் எப்படி இருக்கும்? அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிப்பை பிரேக் பண்ணிவிட்டு முழு நேர அரசியலுக்குள்ளே வரலாம். இது எல்லாம் தாண்டி ஃபண்டு தண்ணி மாதிரி செலவு பண்ணணும் அந்த பணம் அப்படின்னு. அது என்னதான் ஒரு படத்துக்கு 150 கோடி வாங்கினாலும் சரி, ஒரு காசுன்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி வெளியே இருந்து இன்வெஸ்டர் வருவாங்க வந்து முதலீடு பண்ணுறதுக்கு. புதுசாக கட்சிக்கு வராங்கன்னா விஜயகாந்துக்கெலாம் அப்படி ஒரு பெரும் பலம் இருந்தது வந்து, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாம் தாண்டி விஜயோடைய அந்த அரசியல் ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குன்னு தான் வந்து சஸ்பென்ஸாகவே இருக்குது. அவங்க காலம் இப்போ வந்து வாரிசு துணிவு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியா சண்டை வந்து ஒரு ஃபிசிக்கல் சண்டையாக மாறுச்சு. அது ரெண்டு பேருக்குமான ஒரு விஷயம். அதை தாண்டி ரஜினி ரசிகர்கள்னால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 வயதை கடந்தவங்களாக இருக்காங்க. அதுலேயே ஊறினவங்க அவங்க. ரஜினி ரஜினின்ட்டு இதுவானவங்க. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து வேறு ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால் அதுதான் சாத்தியமே கிடையாது வந்து. இது ஒன்றா செய்யலாம் வந்து. ஒருவேளை விஜய் உள்ளே வராரு அப்படின் பொழுது வந்து அவருக்கு நெருக்கமான ஆட்கள், சரி நம்மளேருந்து ஒருத்தர் வராரு, நடிகர்லேருந்து ஒருத்தர் வராரு, எதிர்கால சிஎம்மாக கூட ஆகலாம், நாம் போய் அவருக்காக பிரச்சாரம் பண்ணுவோம், அவருக்கு உதவி பண்ணுவோம், அப்படி ஒன்றா வரலாமே கண்டி இந்த ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்களை கூப்பிடுறது முதல்ல வந்து ஒரு தவறான விஷயம். அவங்களும் வரமாட்டாங்க.